தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். கரூர்ல நடந்த துயர சம்பவத்துக்கு பின்னால விஜயினுடைய அரசியல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்விகள் எல்லாருக்குமே இருக்கும். ஏன் இது வரைக்கும் விஜய் அவர்கள் கரூருக்கு போகல, பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சந்திச்சு பேசல? அரசியல்ல இவரெல்லாம் ஒரு தலைவரா, இவரெல்லாம் ஒரு முதல்வர் வேட்பாளரா? இன்னைக்கு ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கும் போதே பாதிக்கப்பட்டவர்களை போய் பார்க்கலையே, நாளைக்கு ஒருவேளை வாய்ப்பு இல்ல, ஒருவேளை வாய்ப்பு இருந்தா விஜய் அவர்கள் முதல்வர் ஆகிட்டா எப்படி மக்களுடைய பிரச்சனையை கையாள்வாரு? கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் தலைமறைவு, ஆதவ் அர்ஜுனா டெல்லி பயணம், இப்படி பல கேள்விகள் தமிழக வெற்றி கழகத்தை சூழ்ந்திருக்கு. அந்த சம்பவம் நடந்து 2 நாட்கள் வரைக்கும் எந்த பொறுப்பாளரும் பதில் பேசல, ஒரு ஆழ்ந்த இரங்கல் கூட தெரிவிக்கல. அந்த கட்சியினுடைய மூத்த நிர்வாகின்னு சொல்லக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் அவர்கள், ஏன்னா விஜயை தாண்டி அவருக்கு தான் கட்சிக்குள்ள ஒரு வட்டமே இருக்கு, அவரு சொல்றதுதான் எல்லாரும் கேட்கணும், மாவட்ட செயலாளர்கள்லாம் நான் நம்ப மாட்டேன், இப்படி பல விடயங்கள் இருந்தாலும் தமிழக வெற்றி கழகத்தை இனி மக்கள் ஆதரிப்பாங்களான்னு கேட்டா சந்தேகம்தான். இப்ப நம்ம என்ன வேணாலும் அரசியல் பேசலாம், வெளிப்படையாக நம்ம ஒரு டீ கடைக்கோ ஒரு மளிகை கடைக்கோ இல்ல ஒரு 4 பேர் கூறுற இடங்களுக்கு நம்ம அங்க போயிட்டு நம்மளுடைய நட்பு வட்டமாக இருக்கட்டும் இல்ல பொதுமக்களாக இருக்கட்டும் அவங்க கிட்ட எல்லாம் பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, அவருடைய கட்சியினுடைய தொண்டர்கள் அவருடைய ரசிகர்கள் தான் அவர் பார்க்க வந்திருக்காங்க, ஒரு பேர் 2 பேர் கூட இல்ல, 41 உயிர்கள் பலியாயிருக்கு. இதுக்கு விஜய் நேர்ல போய் ஒரு வார்த்தை அனுதாபம் தெரிவிச்சிருக்கலாம். கள்ளக்குறிச்சி போ தெரிஞ்ச விஜய்க்கு ஏன் கரூர் போ தெரியல? இப்படி பல கேள்விகளை நம்ம கிட்ட கேட்கறாங்க. இதுக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் தான் பதில் சொல்லணும். ஆனா விஜய் வந்து உண்மையாகவே ஒரு முதல்வர் வேட்பாளரா, அவருடைய முதல்வர் கனவு பலிக்குமான்னு கேட்டா வாய்ப்பே இல்லை. கடைசி வரைக்கும் கனவு மட்டும்தான் காண முடியும். ஏன்னு சொன்னா திரைத்துறையிலிருந்து நிறைய பேர் வந்து கட்சி ஆரம்பிக்கணும்னு வந்தாங்க. குறிப்பா ஐயா சிவாஜி கணேசன் வந்தாரு, இதே திருவையாறு தொகுதியில தோற்கடிக்கப்பட்டாரு. அதற்கு பின்னால டி ராஜேந்தர் அவர்கள் வந்தாரு, அவரும் தோற்கடிக்கப்பட்டாரு. அதற்கு பின்னால நடிகர் கார்த்திக் அவர்கள் வந்தாரு, அவரும் தோற்கடிக்கப்பட்டாரு. அதற்கு பின்னால அண்ணன் சரத்குமார் அவர்கள் வந்தாரு, அவரும் தோற்கடிக்கப்பட்டாரு. முதல் தேர்தலில் வெற்றி பெற்றாலும் அடுத்த தேர்தலில் தோற்கடிக்கப்பட்டாரு. அதற்கு பின்பாக கட்சியை கலைச்சிட்டு பாஜக கூட ஐக்கியமாயிட்டாரு. இதெல்லாம் தாண்டி உலக நாயகன் பேசக்கூடிய கமலஹாசன் அவர்கள் மக்கள் நீதி மய்யம்னு ஆரம்பிக்கிறாரு. மிகப்பெரிய பிரம்மாண்டமான மாநாடு கூட்டம்லாம் போடுறாரு. டார்ச் லைட்டை எடுத்துலாம் டிவியை உடைச்சாருங்க. சரி, இந்த மனுஷன் ஏதாவது ஒண்ணு பண்ணுவாருன்னு சொல்லி முதல் தேர்தலில் இளைய சமுதாய பிள்ளைகள்லாம் ஏதோ வாக்களிச்சாங்க, அவருடைய ரசிகர்களும் வாக்களிச்சாங்க. ஆனா கடைசியில ஒரு ராஜ்யசபா சீட்டுக்கு போயிட்டு திமுக கூட கூட்டணி சேர்ந்துட்டாரு. இதெல்லாம் ஒரு புறம் இருக்கும்போது விஜய் மட்டும் எப்படிப்பா ஜெயிப்பாருன்னு கேள்வி கேட்டீங்கன்னா வாய்ப்பே இல்லைங்க, அதெல்லாம் ஜெயிக்க மாட்டாரு. ஏன்னா விஜய் அவர்களை நம்பி எந்த கூட்டணி கட்சிகளும் இனி கூட்டணிக்கு வருவதற்கு தயாராக இல்லை. இந்த சம்பவம் நடைபெறுவதற்கு முன்பு வேணா விஜய் மேல ஒரு கரிஸ்மா இருந்தது, விஜய் ஒரு கரிஸ்மா தலைவராக இருக்காரு, விஜய் கிட்ட ஒரு மேக்னெட் பவர் இருக்கு, விஜய் எப்படியும் அரசியல்ல ஜொலிப்பாரு அப்படின்லாம் எதிர்பார்க்கப்பட்ட போது இது பீஸ் போன பல்ப் ஆகி போச்சு. இந்த பல்பு எரியவே இல்லை. டக்குன்னு போயிடுச்சு. இப்ப நம்ம சொல்லுவோம், அணைய போற விளக்கு தான் ரொம்ப பிரகாசமா எரியும்னு சொல்லுவாங்க. அதே போல கடந்த 3-4 கூட்டமும் நல்லா டக்கு டக்குன்னு பார்க்கும்போது விஜய் வந்து ஏதோ அரசியல்ல பண்ண போறாருன்னு நினைக்கும் போது இந்த சம்பவத்துக்கு அப்புறம் என்னடா தன்னுடைய தொண்டர்கள் இறந்து போயிருக்காங்க, இதுக்கு கூட விஜய் ஒரு வருத்தம் தெரிவிக்கல நேர்ல போல. விஜய் எல்லாம் ஒரு தலைவனா, மக்களை இவ்வளவு நேரம் வெயில்ல காக்க வச்சுட்டு ஏங்க இப்படி இருக்காரு? ஒரு பைத்தியக்காரத்தனமாக அந்த வாகனத்துல உட்காந்துக்கிட்டு லைட் ஆன் பண்ணி ஆன் பண்ணி ஆஃப் பண்றாரு பாத்தீங்களா? அதை கூட ரசிக்க வைக்கிறாரு. அந்த தொண்டர்களை கத்துவதை ரசிக்கிறாரு. அவர்கள் வேர்வையை சிந்தி அந்த இடத்துல கூட்டத்துல நெரிச்சு கத்த முடியாம நின்று அந்த முகம் வாடிய முகத்தோட அந்த ரசிகர்கள் நிற்கும் போது அதை விஜய் ரசிக்கிறார். இதுதான் சைக்கோத்தனமான மனப்பான்மைன்னு சொல்லுவோம். அந்த மனப்பான்மையில் இருக்கக்கூடிய ஒருவர் எப்படி ஒரு கட்சியினுடைய தலைவராக, ஒரு நாட்டினுடைய முதல்வராக ஆக முடியும்? அதனால இனிமே வந்து காங்கிரஸோ இல்ல கம்யூனிஸ்டோ மற்ற கட்சிகளோ விஜயோட கூட்டணி போவோம், இல்ல டிடிவி தினகரன் எல்லாம் போவாருன்னு நினைச்சோம்னா போக மாட்டாங்க. ஒருவேளை டிடிவி தினகரன் அதை தாண்டியும் ஒருவேளை கூட்டணிக்கு போனார்னா அரசியல் ஞானமே இல்லாத ஒரு தலைவராக டிடிவி ஆயிடுவார். அதான் உண்மை. அப்ப விஜயை கூட்டணிக்கு எந்த கட்சிகளும் சேர்த்துக்கொள்ள மாட்டாங்க. விஜய் கூடவும் எந்த கட்சியும் இனி கூட்டணிக்கு போக மாட்டாங்க. ஏன்னா விஜயோடைய மென்டாலிட்டி என்னங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஒரு பிரச்சனைனா ஓடி நடிக்கிறது. ஆரம்ப காலத்திலேயே தலைவா படம் பிரச்சனைக்கு கொடநாட்டுல போயிட்டு அப்பாவும் பையனை கையை கட்டி நின்ற காட்சிகளை பார்த்தோம். அப்போது கூட ஒரு அரசியல் அதிகாரம் இல்ல, ஒரு நடிகர் அப்படின்னு கூட நினைச்சுக்கலாம். ஆனா இப்பவும் ஒரு கட்சி ஆரம்பிச்சதுக்கு பின்னாலே ஒரு பிரச்சனைனா ஓடி மறையிறாரு, கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தலைமறைவுங்கிறாரு. இட்டுன்னு வந்து இட்டுன்னு போறதுதான் கஷ்டம். இட்டுட்டு வந்த என்னையே விட்டுன்னு போயிட்டாரு, இப்ப என்னை இட்டுன்னு போறதுக்கு போலீஸ் நிக்குது, நான் போய் மறைஞ்சு நிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தலைவருடைய மைண்ட் வாய்ஸ் இருக்கு. என்ன பண்றது, இட்டுன்னு வந்தாரு, திரும்ப இட்டுன்னு போக முடியல, அவர் இன்னைக்கு இட்டுன்னு போகணும்னு போலீஸ் நிக்குது. என்ன நிலைமை தலைவா உங்களுக்கு? கால்ல உழுவு கால்ல உழுவுனீங்களே ஒவ்வொரு கட்சிக்காரனையும், தனக்கென்று ஒரு சாம்ராஜ்யம் உருவாக்குனீங்களே, என்ன ஆச்சு இப்ப? என்ன உண்மை வெளியே வரும் காத்துருங்கிறாங்க. என்ன உண்மை வெளியே வரப்போகுது? இன்னும் விஜயே வீட்டை விட்டு வெளில வரல, இதுல உண்மையாப்பா வெளில வரப்போகுது அப்படின்னு நெட்டிசன்கள்லாம் போயிட்டு வருத்தெடுக்க, சரி புஷியானந்த் தலைமுறை ஆயிட்டாரு, ஆதவ அர்ஜுனாவது ஏதாவது அப்படி இப்படின்னு பண்ணுவாருன்னு பார்த்தா ஆதவ அர்ஜுனா சிரிச்சுக்கிட்டே உங்களுக்கு கேள்வி நாங்க அப்படிங்கிறாரு. ஒரு சோகம், அந்த மக்கள் இறந்து போனாங்களே, உங்களோட தொண்டர்கள் இறந்து போனாங்களே, ஒரு வருத்தம் ஒண்ணுமே இல்லை. அவர் பாட்டுக்கு டெல்லி போறாரு தனி விமானத்துல, எதுக்கு போறாரு ஏன் போறாருன்னு ஒண்ணும் புரியல. விஜய் ஏன் வந்து 2 நாள் கழிச்சு பேட்டி கொடுக்குற, அந்த பேட்டியில ஷேவ் எல்லாம் பண்ணிட்டு நல்லா ஃபேஸ் எல்லாம் நல்லா மேக்கப் எல்லாம் போட்டுக்கிட்டு தலையெல்லாம் சீவிக்கிட்டு மைக்கே இல்லாம அப்படியே, ஆனா மைக்கோட பேசினா அந்த சோகம் தெரியாது, அதனால மைக் இல்லாம என்ன பண்றது அப்படின்னு பேசிட்டு இருக்காரு. இவரெல்லாம் ஒரு தலைவராக ஏற்றுக்கொண்ட அணில் குஞ்சுகள் தாண்டா பாவம். உண்மையிலேயே ரொம்ப பாவம், ரொம்ப மனசு வருத்தமா இருக்கு. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்களை நினைச்சு பார்க்கும்போது ரொம்ப வருத்தமா இருக்கு. விஜய் ஆரம்ப காலகட்டத்திலேயே தன்னோட ரசிகர்களை வந்து திருத்தி இருக்கணும். அந்த எப்படி சொல்றது, திரையரங்குகளை வந்து அடிச்சு உடைக்கும் போதும் சரி, ரோகிணி திரையரங்க, இப்படி பல பிரச்சனைகள் வரும்போதும் சரி, விஜய் ரசிகர்களை அன்னைக்கே விஜய் அவர்கள் திருத்தியிருந்தா, கண்டிச்சிருந்தா இன்னைக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா? பாய்கிறாங்க, எதை பார்த்தாலும் பாயிறாங்க. கரண்ட் கம்பத்தை பார்த்தா பாயிறான், மரத்தை பார்த்தா பாயிறான், ஒரு நேம் போர்டை பார்த்தா பாயிறான். என்ன சொல்றது, அந்த மாதிரியான ஒரு ரசிகர்கள், இப்படிப்பட்ட ரசிகர்களை வைத்துக் கொண்டு விஜய் எப்படி ஒரு தலைவனாக உருவாக்க முடியும்? விஜய் உடைய முதல்வர் கனவு என்பது ஒரு நடக்காம போயிடுச்சு. பகல் கனவு பலிக்காதுமாங்கள, அதே போல விஜயோட கனவே பலிக்கல. விஜய் பகல்ல கனவு கண்டாரா இரவுல கனவு கண்டாரான்னு தெரியல. ஆனா விஜய் நினைச்சது முதல்வர் ஆகணும், அந்த முதல்வர் ஆகக்கூடிய வாய்ப்பை இழந்துட்டாரு. அதே போல விஜய் வந்து நினைச்சிருப்பாரு, நம்ம வந்து ஒரு பெரிய கரிஸ்மேட்டிக் லீடரு, பத்தியா என்னுடைய தொண்டர்கள் கூட்டத்தை பத்தியா, விக்கிரவாண்டியில் இத்தனை லட்சம், மதுரையில் இத்தனை லட்சம், நான் போற இடமெல்லாம் லட்சக்கணக்கில் தொண்டர்கள் வராங்க, எப்படியும் நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தலைவரா இன்னைக்கு மக்கள்கிட்ட ஃபார்ம் ஆயிட்டேன், நம்ம அந்த ரவுடியில ஏரியாவா ரவுடியா ஏரியாவில ஃபார்ம் ஆயிட்டேன்னு சொல்லி சொல்லுவாங்களே, அந்த மாதிரி விஜய் வந்து நான் தலைவனா ஃபார்ம் ஆயிட்டேங்கிற மாதிரி நினைச்சிருக்காப்புல. கடைசியில என்ன ஆயிடுச்சு, ஒன்னும் ஆகல. எல்லாம் என்னத்த சொல்ல, இந்த கூட்டம் ஒண்ணு இருக்கு. நாளைக்கு சன்னி லியோன் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சாலே ஒரு கூட்டம் போவோம், நான் தான் மாநில தலைவர், நான் தான் கொள்கை பரப்பு செயலாளர்னு ஒரு கூட்டம் போவோம். ஒருவேளை திரிஷா அவர்கள் கட்சி ஆரம்பிச்சாலும் கூட்டம் போவோம், இல்ல வேற ஏதாவது நடிகை வந்து கட்சி ஆரம்பிச்சாலும் ஒரு கூட்டம் போவோம். ஆனா கூட்டம் போடுறதெல்லாம் வாக்கா மாறுமான்னு கேட்டா மாறிடாது. அப்படிலாம் வாக்கா மாறணும்னா ஐயா சிவாஜி கணேசன் அவர்கள் திருவையாறுல வெற்றி பெற்றிருக்கணும். தன்னுடைய சொந்த ஊர்ல தோற்கடிக்கப்பட்டார். டி ராஜேந்திரன் அவர்கள் வந்து பர்கூர் தொகுதின்னு நினைக்கிறேன், அந்த தொகுதியில தோற்கடிக்கப்பட்டார். இப்படி பல தலைவர்கள் இருக்காங்க. ராமராஜனுக்குலாம் அந்த காலத்துல அவ்வளவு ஃபேன்ஸ். ராமராஜன்லாம் அரசியல பெரிய ஆளா வர வேண்டியவர், அவர்லாம் வர முடியல. மைக் மோகன் சொல்லும்போது மோகன் அவர் தான் நினைச்சிருந்தா கட்சி ஆரம்பிச்சு பெரிய ஆளா இருக்கலாம். இன்னி வரைக்கும் இந்த 74 வயசுல தமிழ்நாட்டினுடைய சூப்பர் ஸ்டாரா இருக்காரு ரஜினிகாந்த். அவரே கட்சியே வேணாம்பா, ஐயோ அரசியலுங்கிறது வேணாம், நம்ம உள்ள வந்தோம்னா பிதிக்கிடுவாங்க, வேணவே வேணாம், நம்ம கடைசி வரைக்கும் நடிச்சுட்டு 100 கோடி 150 கோடி சம்பளத்தை வாங்கிட்டு ஒதுங்கின்னு அவரெல்லாம் அந்த மனுஷன் அப்படியே ஒதுங்கிட்டாப்ல. கமலஹாசன் அழகா டீசெண்டா ஒரு எலெக்ஷன் நின்றாரு, பார்த்தாரு, எடுபடல, டக்குன்னு திமுக சொம்படிச்சாப்ல, ஒரு ராஜ்யசபால ஒரு சீட்டை கொடுத்தாங்க, அண்ணன் இப்ப டக்குன்னு ராஜ்யசபா எம்பி ஆயிட்டாப்ல. இப்படி எல்லாருக்கும் அமையுமா? இப்ப நாளைக்கே மேடையில என்ன சொல்றாங்க, நாளைக்கே விஜய்க்கு நம்ம தான் ராஜ்யசபா சீட்டு தரணுங்கிறாங்க. இதெல்லாம் கமலுக்கு எவ்வளவு பெரிய அசிங்கம் தெரியுமா? கரு பழனியப்பன் பேசுறாரு, நாம் விஜயை விமர்சிக்க விரும்பவில்லை, ஏனென்றால் நாளை விஜய் நம்மோடு வருவார், நாம் தான் ராஜ்யசபா சீட்டு தரணுங்கிறாரு. அதனால விஜய்க்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. இப்ப ஒரு உதாரணத்துக்கு வந்து பாருங்களேன், அதிமுகன்னு எடுத்துக்கிட்டோம்னா அதிமுக இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி இருக்காருன்னா அவர் வந்து ஒரு கிளை பொறுப்புல இருந்து வந்து ஒரு எம்எல்ஏ ஆகி, மாவட்ட செயலர் ஆகி, ஒரு எம்பி ஆகி, அப்படியே அவர் அமைச்சராக இருந்து அதுக்கப்புறம் இன்னைக்கு ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலரா வந்து எதிர்கட்சி தலைவரா இருக்காரு. தமிழ்நாட்டை ஆண்ட ஒரு முதல்வராகவும் இருந்தார். அதே போல நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர்கள் எடுத்துக்கிட்டோம்னா அவர் சுயம்பாக உருவாக்கி ஒரு கட்சியை உருவாக்கி அதுக்கு பின்னால ஒரு தொண்டர்களை உருவாக்கி ஒரு 1.1 தொடங்கின வாக்கை இன்னைக்கு 8.22 விழுக்காட்டுல கொண்டு வந்து நிப்பாட்டி இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய தவிர்க்க முடியாத சக்தியா வந்திருக்காரு.
இதெல்லாம் விஜய் ஆக முடியுமா? விஜய்க்கு இதெல்லாம் கனவுல நடக்குமா? முடியாது. வாய்ப்பு இல்ல ராஜா, வாய்ப்பு இல்ல. அதனால விஜய் கூட யாரும் கூட்டணியும் போக மாட்டாங்க, விஜயை யாரும் கூட்டணியையும் சேர்த்துக்க மாட்டாங்க. தனித்து விடப்பட்ட ஒரு குழந்தையாக, ஒரு அரசியல் அறிவில்லாத தெளிவில்லாத தற்கொலை கூட்டமாக விஜயினுடைய கூட்டத்தை ஒதுக்க வேண்டிய ஒரு சூழல் இன்னைக்கு அரசியல் உருவாயிட்டு இனிமே யாருமே விஜய் கூட்டணிக்கு சேர்க்க மாட்டாங்க. இதான் நடக்க போகுது. மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.